Bigg Boss season nine தமிழில் ஒரு பெரிய மோசடி நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஓட்டிங் இந்த வாரத்தோட நாமினேஷன் ப்ராசஸ் ஓப்பன் பண்ணி ஒரு ஒன் ஹவர் ஆகுது, பத்தரையிலேருந்து பதினொன்று ஆகுது. இது வரைக்கும் ஒரு கண்டஸ்டன்ஸோட நேம் மட்டும் அந்த ஓட்டிங்ல வராம பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். அடுத்து சாண்ட்ரா ஒரு பக்கம் ஐடியா கொடுக்குறாங்க, ரம்யா நீ இதை பண்ணனா நீ டைட்டில் வின்னர் வரையும் அந்த ஃபினாலே வீக் வரையும் டிராவல் பண்ணிடலாம், அதுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்குன்ற மாதிரி பேசுறாங்க. அடுத்து கமருதீனும் இன்னொரு பக்கம் கமருதீன் அரோரா கிட்ட ஒரு மாதிரி, இன்னொரு பக்கம் அவருக்கு வந்தா ரத்தம் மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அடுத்து சாண்ட்ரா போயிட்டு சில விஷயங்கள் கேமரா முன்னாடி அவங்க ஃபேமிலி கிட்டயும் இது எல்லாத்தையும் ஷேர் பண்ணிருக்காங்க. இது எல்லாத்தையுமே கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே. ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ கிட்டத்தட்ட இந்த வாரத்தோட நாமினேஷன் ப்ராசஸ்ல ஆல்ரெடி ஒன்று ஒரு ஓட்டை ரெண்டு மூணு வாரமாக கன்சிடரேஷன் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த வாரம் அந்த ஒரு ஓட்டை கூட கன்சிடரேஷன் பண்ணாம பார்வதியை காப்பாத்தி விட்டாங்க. கரெக்டா இல்லையா? பார்வதியை காப்பாத்திட்டாங்க. அடுத்து நாமினேஷன்ல ஏழு பேர் வரணும். இந்த ஏழு பேர்ல வியானா அப்படின்ற ஒரு கண்டஸ்டன்ஸோட பேர் மட்டும் அதுல காட்டப்படவில்லை. ஓட்டிங் ஓப்பன் பண்ணி ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுது. அந்த ஒரு மணி நேரம் அவங்களோட நேம் வரலன்னா அவங்களுக்கு ஓட்டு போடுறவங்க, அவங்களுக்கான ஃபேன்ஸு, அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் ஓட்டு போடுவாங்கல்ல, அப்போ அந்த ஓட்டு எவ்வளோ பெரிய ஒரு டேமேஜ் ஆக்கும். இந்த ஒரு மணி நேரத்துல எல்லா கண்டஸ்டன்ஸும் ஒரு லீடு எடுத்து போயிட்டு இருக்கும்போது இவங்களோட பேரே இல்லைன்னா அந்த ஒரு மணி நேரத்துல அவங்களுக்கான பாதிப்பு பெருசுங்க, பெரிய பாதிப்பு. அந்த ஒரு கண்டஸ்டன்ஸ் நேமை போடாம நீங்க எப்படி அந்த லிஸ்ட்டை அப்டேட் பண்ணுவீங்க? அதுவும் சரி, ஒரு கிளிச்சு ப்ராப்ளமா இருந்தாலும் நீங்க என்ன பண்ணணும், உடனே சரி பண்ணுமா இல்லையா? அதுக்குன்னு ஒன்றரை ஒரு மணி நேரம் டைம் எடுப்பீங்களா? இப்போ நீங்க திரும்ப நாங்க புதுசா ரீகன்சிடரேஷன் பண்ணுவேன்னு சொல்லுவீங்க. ஆனா நீங்க ஓட்டிங்ல என்ன பண்ணுவீங்க? வியானாக்கு இந்த ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வராத ஓட்டுகளை அவங்க முன்னிலையில இருப்பாங்க. அதுக்கப்புறம் போட்டா கூட அவங்கள லீடு எடுக்கிறது கஷ்டமே. அந்த ஒன்றரை மணி நேரம்ன்றது ரொம்ப குரூஷியலான டைம். இது ஒரு மிகப்பெரிய இன்ஜஸ்டிஸ், இன்ஜஸ்டிஸ் டு வியானா. என்னதான் வியானாக்கு எனக்கு மாற்று கருத்து இருந்தாலும் நியாயம்ன்றது ஒண்ணு இருக்கு. அந்த நியாயப்படி ஓட்டிங்ல வந்திருக்கணும். அதை ஏன் நீங்க தூக்குறீங்க? ஏதாவது ஒரு அறிவிப்பு கொடுத்தீங்களா அதை தூக்குறதுக்கு? மே மேபி வெரி அதர் ரீசன்ஸ் அப்படின்ற மாதிரி நடந்ததா கூட எப்பவுமே இந்த மிட் வீக் இந்த மாதிரிலாம் அது கூட இப்போ நடக்காது. மேபி ஹெல்த் ரீசன்ஸ்னா கூட இது சொல்லியிருக்கலாம். பட் இந்த நேமை போடாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன எங்களுக்கு ஒன்றும் தெரியல. டெக்னிக்கல் கிட்ஸா இருந்தால் அதை மாத்திருக்கணும். பாவங்க அந்த பொண்ணு, சீரியஸ்லி பாவம் பாவம் பாவம். ஓகே, இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருந்தீங்க, அதுக்கு தான் உடனே வீடியோக்காக வந்துட்டேன். ஓகே, அடுத்து இன்னொரு பக்கம் சாண்ட்ரா மற்றும் ரவ்யா வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க வெளியே வெளியே கார்டன் ஏரியால. அப்ப சொல்றாங்க, அவருக்கு வந்து ஸ்பேஸ் கேட்டாரு, அவருக்கு ஸ்பேஸ் வேணும்னு கேட்டாரு, அந்த ஸ்பேஸை நானும் கொடுத்துட்டேன், மற்றபடி கொடுத்துட்டு அவர் ஸ்பேஸை எடுத்துட்டு கேம்லாம் நல்லா விளையாடிட்டு இருக்காரு, தனியா கேம் விளையாடி சூப்பரா டிராவல் பண்ணி போயிட்டு இருந்தாரு. ஸோ கப்பு வரையும் போகணும்னு நினைச்சார், கப் அடிக்கணும்னு முயற்சி பண்ணாரு. பட் அது வரையும் வந்து இப்படி ஆயிருச்சே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றாங்க. உடனே இங்க வந்துடுறாங்க ரம்யா, அவர் ஸ்கூல் டாஸ்க் நல்லா பண்ணாரு, நெக்லஸ் நல்லா பண்ணாரு, எல்லாமே சூப்பர் பண்ணாரு, சூப்பரா பண்ணாரு, நீ எதுக்கு ஃபீல் பண்ற, வெளியே போனா அவருக்கு நல்லது மட்டுமே நடக்கும், நல்லது மட்டும் தான் இருக்கும், ஸோ நீ கவலையே படாத, கடவுள் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இந்த கடவுளுன்ற டைலாக் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இதே தான் வெள்ளிக்கிழமை நைட்டு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது கடவுள் இருக்கான் குமார், அடுத்த வாரம் சுபிக்ஷா அண்ட் கனி எலிமினேட் ஆனா எப்படி இருக்கும், கடவுள் இருக்கான்னு அவங்க தானே டைலாகை பயன்படுத்தினாங்க, அந்த டைலாக் ஏற்ற மாதிரி நடந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுனீங்களே, that is that கடவுள். அதான் நான் சொல்றேனே, கர்மா is boomerang. அந்த கர்மா வந்து உங்களை வச்சு செய்யணும்னு நினைச்சா அதை அப்பயே செஞ்சிருச்சு பாருங்க. நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினைச்சா கெட்டது நடக்கும். நீங்க அடுத்தவங்களுக்கு என்ன நினைச்சீங்க, அந்த கடவுளுன்ற டைலாக்கை பயன்படுத்தி நீங்க ஒண்ணு சொன்னீங்க, கடைசியில அந்த கடவுள் உங்களை பார்த்துப்பான்னு நீங்களே ஒரு டைலாக் சொல்ல வச்சான் பத்தியா, that is கர்மா அப்படின்றத நான் பாக்குறேன். அடுத்து என்ன சொல்றாங்க, முடி வெட்டினா என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை உட்காந்து பேசிக்கிட்டு இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்படியே கட் பண்ணா திரும்ப வந்து என்ன பண்றாங்க, இந்த கேமை பொறுத்தவரையும் அதிக நாள் டிராவல் பண்ணுனா லவ் கண்டென்ட் கொடுக்கணும் ரம்யா, எப்படி லவ் கண்டென்ட் கொடு அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவை சொல்றாங்க ரம்யா கிட்ட. ஐயய்ய அதெல்லாம் வந்து எனக்கு செட் ஆகாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இல்லை இங்கதான் லவ் இருக்கும், வெளியே போனா கைட்டி விட்டு போயிடுவாங்க, அதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, நிறைய பேர் இங்க லவ் பண்ற மாதிரி பண்ணிட்டு வெளியே போய் கட் பண்ணி விடுற கேஸுகஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஓகே, அதை சொன்ன உடனே இல்லை இப்ப பாரு இந்த வீட்டுல கூட நிறைய நாள் டிராவல் பண்றது யாருன்னு எடுத்து பார்த்தியா, ஒரு பக்கம் அரோராவா இருக்கட்டும் கமருதீனா இருக்கட்டும் அப்படிதான் டிராவல் பண்ணிருக்காங்க, முழுக்க முழுக்க இந்த லவ் கண்டென்ட் மூலியமா தான் டிராவல் பண்ணிருக்காங்க, அது உனக்கு பார்த்தாவே தெரியலையா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னாலாம் முடியாதுப்பா, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்றாங்க. இதுக்கு நடுவுல தான் அந்த எபிசோட்ல பாத்தீங்களே பார்வதி ஸ்வீட் எடுத்து செலிப்ரேஷன் இதெல்லாம் நடந்ததுல, இதுக்கு நடுவுல தான் இந்த ஸ்வீட் செலிப்ரேஷன் இதெல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதுல பார்வதி ஒரு ஸ்டாட்ஸை சொல்றாங்க, தலை டாஸ்க்ல எவன் போய் நின்னாலும் அடுத்த வாரம் நாமினேஷன்ல வந்துடுறான், தலை டாஸ்க்ன்றது ஒரு சாபக்கேடு மாதிரி தான் அதுல போனது அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் இங்க நடந்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்ததாக கமருதீன், பார்வதி அண்ட் அமித் இந்த மூணு பேருக்கும் ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. ஓகே, அதுல ஒவ்வொருத்தரை பத்தி பேசும்போது அப்ப கமருதீன் சொல்றார், யாரை பத்தி, அரோரா பத்தி. என்ன இது புரியல, அவ என்ன அசால்ட்டா இப்படிலாம் பேசுறாள், ஏத்தி என்ன சொல்றாங்க, அவுட் ஆகுறதெல்லாம் சொல்லக்கூடாது, அவுட் ஆகுறதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்றா, ஃபீலிங்ஸே கிடையாதுன்ற மாதிரி பேசுறா. இதுல பிளேம் பண்ணி என்ன என் மேல பழிய போட்டு அப்படியே அழுதுட்டா மத்தவங்களாம் வந்து இது மாதிரி பண்ணிடுவாங்களா, அப்படிலாம் நான் போனா அசார முடியாது, அவ எவ அப்படின்ற மாதிரி அரோராக்கு முன்னாடி ஒரு மாதிரியும் பின்னாடி ஒரு மாதிரியும் அந்த ஃபீலிங்ஸை பத்திலாம் அவ பேச கிடையாது, இதுக்கான இடம் இந்த இடத்துல கிடையாதுன்ற மாதிரி சொல்றாரு. ஃபீலிங்ஸ் எல்லாம் காட்டக்கூடாதான், அதுக்கான இடம் இந்த இடம் கிடையாதான் அப்படின்றது தானே சொல்றாரு. எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் கமருதீன் கிட்ட கேட்கணும். என்னன்னா, இதே கமருதீன் நாமினேஷன்ல வந்து ஒரு ரீசன் சொன்னார், அந்த நாமினேஷன் ரீசன்ஸை மட்டும் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். என்ன சொன்னாரு, பல இடங்களில் பல நேரங்களில் எனக்கும் பார்வதிக்கும் நடக்கும் பர்சனல் விஷயத்தை எடுத்துன்னு வந்து பேசினாரு, எடுத்துன்னு வந்து அட்டாக் பண்றாரு, எடுத்துன்னு வந்து இது பண்றாரு, அது ஒரு ஃபீலிங்ஸ் தானே, அதை எடுத்துன்னு வந்து அட்டாக் பண்ணா எனக்கு ஹர்ட் ஆகும் தானே அப்படின்றத சொல்லி எஃப்ஜேவை நாமினேட் பண்ண கமருதீனுக்கு, அவ்வளவு தெளிவா பேசுற கமருதீனுக்கு இப்போ நீங்க என்ன சொல்றீங்க? அதெல்லாம் ஃபீலிங்ஸ்லாம் இங்க இடம் கிடையாதுன்னு சொல்றீங்களே, அதே தான் அங்கேயும் பொருந்தும். உங்களுக்கு தேவைன்னா அது ரைட்டு, தேவையில்லைன்னா தப்பா? புரியல எனக்கு. ஸோ நாமினேஷன்ல அதே ரீசன் தானே சொல்றீங்க, உங்களுக்கு பர்சனல் ஹர்ட் ஆகுது, அதை ஏன் சொல்றீங்கன்னு சொல்றீங்களே, அதே மாதிரிதான் இங்க நீங்க சொல்றது அந்த பொண்ணுக்கு பர்சனல் ஹர்ட் ஆகுது. அப்ப நீங்க நிறுத்துறீங்களா கமருதீன்? நிறுத்துறீங்களா? இதுல வேற சொல்றாரு, நான் மொக்க பண்ணிட்டேன் ஆதிரியை மொக்க பண்ணிட்டேன்னு. ஸோ இந்த வாய் திமிருக்கு எங்கேயாவது வாங்கணும் நல்லா. விஜிஎஸ் விட்டு வச்சிருக்காருல, அது அவருடைய தப்பு தான் மக்களே. வாய் திமிரு பேசுறதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்கார் அப்படின்றதான் பார்க்க முடியுது நம்மளால. ஆஹ் கொஞ்ச நேரம் அடிச்சிருங்க. ஓகே, அடுத்து இன்னொரு பக்கம் லைவ்ல ஒரு பாட்டிங் ஜாமிங் செஷன்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுல வந்து வினோத், கானா வினோத் இவங்கெல்லாம் ஜாமிங் செஷன். இதுக்கு நடுவுல ரம்யா மற்றும் இவங்களுக்குள்ள ஒரு கேம் விளையாடிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ரம்யா சொல்றாங்க, அடுத்தவா இதுக்கப்புறம்லாம் நான் அப்சர்வேஷன் மோட்லலாம் போக மாட்டேன், நான் பாட்னு என் கேம் உண்டு இதெல்லாம் விளையாட போறேன். ஏன்னா நாமினேஷன் வந்தாலும் என்ன கொடு, எப்படியா இருந்தாலும் நான் ஒன்னா இருந்தாலும் குத்த போறீங்க, தனியா இருந்தாலும் குத்த போறீங்க, குத்துன்றது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. இதுக்கப்புறம் நம்ம எதுக்கு வீல் பண்ணிட்டு இருக்கணும், அப்படியே ஃப்ரீயா விட்டு இருந்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதா லைவ்ல பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து இன்னொரு வீடியோ இருக்கு, அது தனியா வரேன், அதனாலதான் அந்த கான்செப்டை மட்டும் இதுல எடுத்துட்டு வராம விட்டுட்டேன். அடுத்து இந்த ஒன் ஹவர் ஓட்டிங், அந்த ஸ்டார்டிங் கான்செப்ட் தான். ஒன் ஹவர் ஓட்டிங்னால இது வரைக்கும் வியானா எலிமினேஷன் போற வரையும் கூட வாய்ப்பு இருக்குது மக்களே. இந்த ஒன் ஹவர்னால ஒன்றரை மணி நேரம்னால அவங்களுக்கு ஒரு பெரிய டிலேயே, பெரிய பின்னடைவு. கிட்டத்தட்ட அவங்க ரெண்டாயிரம் மூணாயிரம் ஐயாயிரம் ஓட்டுகள் மேல வந்துருச்சுன்னா அவங்க எவ்வளவு பெரிய பின்னுக்கு தள்ளப்பட்டு டான்சர்ஸ் ஜோன்லயே கடைசி வரையும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது is totally unfair for Viyana அப்படின்றத நம்ம குரல் கொடுத்தே ஆகணும். ஏன்டா இப்படிலாம் பண்றீங்க? உங்களுக்கு தேவைன்னா என்னென்னமோ பண்ணுவீங்க போல இருக்கே. பார்வதி காப்பாத்துறீங்க ஒரு ஓட்டு, இப்போ என்னடான்னா வியானாவை காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு பண்றீங்களான்னு எனக்கு புரியல. சீரியஸ்லி ரொம்ப ரொம்ப கடுப்பா இருக்கு. இந்த மாதிரி இந்த சீசன்ல எல்லாத்தையும் பண்றானுங்க, தேவையில்லாத எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இந்த சீசனை அவனுங்களே காலி பண்ணிட்டு இருக்கானுங்க. கேட்டா ஏதாவது ஒரு காரணத்தை வந்து யார் சொல்லுவானுங்க மக்களே. அது என்னன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.